அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
பக்கரை விசித்திரமணி என தொடங்கும் திருப்புகழ் பொது விநாயகருக்கானது. பக்கரை அங்கவடி, விசித்திரமணி விசித்திரமான பல ரத்தன மணிகள், பொன் கலனை பொன்னால் செய்யப்பட்ட கலனைனா குதிரைக்கு மேலே சேணம் போடுவாங்கள்ல அது, இட்ட நடை வேகமான நடை, பட்சி எனும் நம்ம வந்து பறவைன்னு அதை சொல்கிறோம், உக்கிர துரகம் ஆனால் அது எப்படி இருக்குன்னா ஒரு உக்கிரமான துரகம்னா குதிரை மாதிரி வேகமானதாக இருக்குது அந்த மயில். நீபனா கடப்ப மலர், பக்குவமாக மலர்ந்திருக்கக்கூடிய அந்த கடப்ப மலரை தொடுத்து மாலையாக்கி, தொடைனா மாலை, அக்குவடு குவடுனாலும் மலை, நிறைய இடத்துல ரெண்டு மலை, ஒன்று மேருமலை இன்னொன்று கிரௌஞ்சமலை, அரக்கர்களுக்கானது கிரௌஞ்சமலை, அந்த ரெண்டு பற்றியும் பேசியிருப்பாங்க. இந்த இடத்துல குவடுங்கிறது அவரோட கிரௌஞ்சமலை அரக்கர்களோடத. பட்டு ஒழிய இவரோட வேல் பட்டு அழிஞ்சி போகிறதுக்கு பட்டு உருவ ஊடுருவிங்கிறதுல எல்லா இடத்துலையுமே ஒரு உருவன் தான் பயன்படுத்தியிருக்காரு. ஊடுருவி போகிற மாதிரி விட்ட அவரோட கை, அவர் நமக்கு அருள் செய்கை, அந்த செய்கையையும் நம்ம எடுத்துக்கலாம், அருள் புரிஞ்ச கையையும் நம்ம எடுத்துக்கலாம். விட்டு அருள் கை, வடிவேலும் வடித்த வேல் வடிவான அழகான கூர்மையான வேலும், திக்கு அது எட்டு திக்குகளும் மதிக்கவரு, எட்டு திக்கில் உள்ள அனைவரும் மதிக்குமாறு உள்ள, குக்குடம்னா சேவல் கொடி, நம்ம ஒருத்தரோட பொருளை காமிச்சாலே அதோட ஒரு இது சொல்லுவோம்ல, இவ்வளோ பவர்ஃபுல்லானதுன்னு. அப்போ சேவல் கொடி பறந்தாலே அங்கே முருகன் இருக்கார், எட்டு திசைகளும் அவங்கள மதிக்கும். ரட்சிக்குமாறு ரட்சை தருகின்ற சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும், சிறிய திருவடிகளும் முற்றிய ஷோல்டர்ஸ் பன்னிரு தோள்களும், இது ரெண்டும் ரொம்ப எதிர்ப்பதமாக இருக்குது. சிறிய அடி, ஏன்னா நம்ம பக்தர்கள் போய் அவர் காலை திருவடிகளை நம்ம பிடிச்சிக்கணுங்கிறதுக்காக அவரோட திருவடியை நமக்கு சின்னதாக காமிக்கிறாரு, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி. நம்ம வந்து இப்போ நம்ம முருகப்பெருமான் எவ்வளோ ஆற்றல் உள்ளவர், நம்மளை எப்படி எல்லாத்துலேருந்தும் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு தரத்துக்காக அவரோட தோள்கள் பன்னிரு தோள்களும் முற்றிய ரொம்ப ஆற்றலை உடைய அது மாதிரி இருக்கான். செய்ப்பதியும் வயலூர் தான் செய்ப்பதி, நஞ்சை புஞ்சைன்னு சொல்கிறோம் இல்லையா, செய்ப்பதியும் வயல்கள் சூழ்ந்த அந்த ஊர் வயலூரையும் வைத்து உயர்வான திருப்புகழை விருப்பமோடு செப்பு. முருகனுக்கு எதையும் விரும்பி செஞ்சாதான் பிடிக்கும். என்ன வேலை பண்ணுறோமோ அதில் முழு கவனத்தோட, பிரம்மாவையே அவர் பிடிச்சி சிறையில் வச்சதும் அதனால தான். நீ முழு விருப்பத்தோடு சொல்லு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே, இந்த அருள் செஞ்சதை நான் மறக்க மாட்டேனேன்னு விநாயகரை பார்த்து பாடுறாரு. அந்த வயலூர் கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகர் இதெல்லாம் வச்சு என்னுடைய தம்பியை நீ பாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இக்கு அப்படின்னா கரும்பு. விநாயகருக்கான உணவுப் பொருட்களை நிறைய சொல்கிறாரு அருணகிரிநாதர். அவரோட பாடல்கள் முழுவதுமே அவர் விநாயகருக்கான உணவு நிறைய இடத்துல குறிப்பிடுறாரு. அவர் நல்ல ஃபுட் எடுத்துப்பாருங்கிறதையும் அவர் மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு.
கரும்பு, 21 உணவு சொல்கிறார் இந்த இடத்துல. இக்கு அவரை நல்ல கனிகள், சர்க்கரை பருப்போடு நெய், எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில். இது நிறைய இடத்துல சங்க இலக்கியத்திலையும் வண்டு எச்சில்னா தேன் அப்படின்னு இருக்கும். பயறு, அப்ப வகைகள், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், இடித்து செய்கின்ற பல வகையான பட்சணங்கள், இடிப்பல்வகை, தனிமூலம். தனிமூலம்னா கிழங்குகள்னு அவர் நேரடியாக குறிப்பிடலை, மதுரமான தனித்த சுவையுடைய தனிமூலம் கிழங்குகள். மிக்க அடிசில் நிறைய அன்னம், அடிசில்னா அன்னம், கடலை, பட்சணம், இதெல்லாம் அவர் ஃபுட்டாக பட்சணமாக எடுத்துக்கிற எனக்குள் ஒரு விக்கினங்களை தகர்க்கக்கூடியவன் விநாயகன். அவர் சமர்த்தன்னா அதில் வந்து அவர் ரொம்ப திறமையானவர். சமர்த்தன் எனும் அருள் ஆழி, அருள் கடல், ஆழினா கடல். வெற்ப குடில சடில, வெற்புனா மலை, கருணை மலையான சிவபெருமான், குடில சடில வளைவான ஜடாபாரங்களை தலையில் தாங்கிய பரமர், அப்பர் இந்த உலகத்துக்கே தந்தையான சிவன், அருள் பெற்ற வித்தக எல்லா வித்தைகளிலும் சிறந்து விளங்கக்கூடிய, மறுப்புனா யானையோட தந்தம், மறுப்பு உடைய பெருமாளே, ஆற்றலை உடைய பெருமாளே அப்படின்னு சொல்கிறாரு. பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்டநடை பற்றியனும் உக்கிரதுரகமும் நீப பக்குவ மலர்த்தொடையும் அக்குவடு பட்டு ஒழிய பட்டுருவ விட்டு அருள்கை வடிவேலும் திக்கு அது மதிக்கவரு குக்குடமும் ரட்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமொடு செப்பு என எனக்கு அருள்கை மறவேனே. இக்கு அவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் எள் பொரி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயறு அப்பவகை பச்சரிசி பிட்டு வெள்ளரிப்பழம் இடிப்பல்வகை தனிமூலம் மிக்க அடிசில் கடலை பட்சணம் எனக்கொள் ஒரு விக்கின சமர்த்தன் எனும் அருளாழி வெற்ப குடில சடில விற்பரமர் அப்பர் அருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.